Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திரைக்கு வந்திருக்கும் அக்காலி என்ற படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்ப்போம். சுடுகாடு, சாத்தான், நரபலி என்ற சமாச்சாரங்களை வைத்து கிரைம் த்ரில்லராக இப்படம் வெளிவந்திருக்கிறது. படம் முழுக்க வரும் போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டரில் வரும் காவல்துறை அதிகாரியான ஜெயக்குமார் விசாரணையில் ஏகப்பட்ட விஷயங்கள் புதிது புதிதாக முளைத்து வெளிவருகிறது. அதில் பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் என்ன, அவை ஏன், அதெல்லாம் அதனால் என்னவாகிறது என்பதை சொல்லும் படம்தான் அக்காலி. நான் சொல்லும்போது இதுதானா கதை என்று ஈஸியாக புரிந்து கொண்டவர்களாக நினைப்பீர்கள். ஆனால் படம் பார்த்து புரிந்து கொள்ள ரொம்பவே சிரமப்பட வேண்டியிருந்தது. ஆர்ட் டைரக்டர் தோட்டாதரணியின் படத்தின் கதைக்கு தகுந்த மாதிரியான செட்ஸ் எக்ஸலன்ஸ். மெயின் நாட்டாக வரும் கிறிஸ்தவ மத போதகர் நாசர் வருவதே நான்கைந்து காட்சிகள்தான். அக்காலி என்றால் என்ன என்பது புரியாமலேயே படம் பார்க்கக்கூடாது அல்லவா? ஒரு காட்சியில் பஞ்சாபில் வழக்கு மொழியில் பேசப்படும் சொல் அக்காலி. அக்காலி என்றால் இறப்பில்லாத மனிதன் என்று சொல்லப்படுகிறது. நாசர், ஜெயக்குமார், ஸ்வயம் சித்தா, வினோத் கிஷன், அர்ஜய், யாமினி, தாரிணி, தலைவாசல் விஜய் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். கீர்முர்பியின் ஒளிப்பதிவும் தோட்டாதரனின் ஆர்ட் டைரக்ஷனும் தான் காட்சிகளுக்கு பலமே. அனீஷ் மோகன் பின்னணி இசை வித்தியாசமாக இருக்கிறது. சாத்தான்கள் வழிபடும் குழுக்களை காட்டும்போது மிரட்சி ஏற்படுகிறது. தனது தனித்துவத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கதையை தேர்வு செய்து டைரக்ட் செய்திருக்கிறார் அறிமுக இயக்குனர் முகமது அனீஃப் ஹமீத். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.